ரொம்ப வயதானவர்களாக இருந்தாங்கன்னா அது போல இது மாதிரி நம்ம ரெஸ்கியூ பண்ணலாம். ஸோ ஸ்ட்ரெச்சரிங் வேணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அதிக நபர்கள் பாதி தூக்கிட்டு வரலாம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் வட கிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த ப்ரெஸ் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்றதுக்கு நம்ம அனைத்து ஏற்பாடுகளும் செய்து தயார் நிலையில் இருக்கிறோம் என்ற விவரம் பொதுமக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் அதிகமாக மழையால் அதிகமாக பாதிப்பு வரக்கூடிய பகுதிகள் எட்டு என்று கண்டறியப்பட்டுள்ளது. அதிக அளவில் பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகள் முப்பத்தி ஒன்பது, மிதமாக பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகள் நாற்பத்தி நாலு, குறைவாக பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகள் நாற்பத்தி ரெண்டு. ஆக மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு பகுதிகள் மழையால் பாதிக்கக்கூடிய பகுதிகளாக கண்டறிந்து இந்த ஒவ்வொரு பகுதிக்கும் நாங்கள் அதுக்கு இன்சார்ஜ் ஆஃபீஸர்ஸை டெப்யூட் பண்ணி பல்வேறு துறைகள் அடங்கிய மண்டல குழுக்களை இன்டர் டிபார்ட்மெண்டல் சோனல் டீம்ஸை ஃபார்ம் பண்ணி ஆக மொத்தமாக அறுபத்தி நாலு குழுக்களை ஃபார்ம் பண்ணி அந்தந்த குழுக்களை சார்ந்த அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு போய் அங்கே என்னென்ன தேவைகள் இருக்குது, என்னென்ன இஷ்யூஸ் வரலாம், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் முதலான அந்த முன்னேற்பாடுகள் செஞ்சிருக்குது என்ற விவரத்தை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக மூணு சேலஞ்சஸ் நம்ம வடகிழக்கு பருவ காலங்கள் பருவமழை காலங்களில் நம்மளுக்கு இருக்குது. முதலாவதாக ரிசர்வயர்ஸ், நீர்த்தேக்கங்கள். நம்ம மாவட்டத்தில் தான் சென்னைக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய முக்கியமான அஞ்சு நீர்த்தேக்கங்களில் நாலு நீர்த்தேக்கங்களும் நம்ம மாவட்டத்தில் தான் இருக்குதுங்க. அதில் இருக்கக்கூடிய நீர்த்தேக்கங்களோட கொள்ளளவு பார்க்கும்போது ரெட் ஹில்ஸில் மூணு புள்ளி மூணு டிஎம்சி வரைக்கும் கெப்பாசிட்டி இருக்கிறதுல தற்போது ரெண்டு புள்ளி மூணு டிஎம்சி வரைக்கும் ரெட் ஹில்ஸில் அது தண்ணீர் நிரம்பியுள்ளது. சோழவரம் நீர்த்தேக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று புள்ளி ஜீரோ எயிட் கெப்பாசிட்டி இருக்கிறதுல தற்போது பாயிண்ட் டூ எயிட் டிஎம்சி தான் அதில் இருக்குது. அதனால போதுமான கெப்பாசிட்டி அதில் இருக்குது. பூண்டி நீர்த்தேக்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அதோட ஹைட்டுன்றது முப்பத்தி அஞ்சு அடி, முப்பத்தி நாலு அடி ரீச் பண்ணக்கூடிய நிலைமையில் மூணு புள்ளி ரெண்டு மூணு டிஎம்சி அதோட கெப்பாசிட்டிங்க. ரெண்டு புள்ளி எட்டு ஏழு டிஎம்சி தற்போது நிரம்பியுள்ளது. அதனால ஒரு இரு நாள் முன்னாடி நம்ம அனைத்து பகுதிகளுக்கும் எச்சரிக்கை கொடுத்ததுக்கப்புறம் நம்ம மூவாயிரத்தி இருநூறு கியூசெக்ஸ் தண்ணீர் இப்போ பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து வெளியேற்றிட்டு இருக்கிறோம். இந்த தண்ணீர் வெளியேற்றுறதுனால எந்த விதமான பிரச்சனைகளும் டவுன் ஸ்ட்ரீம் ஏரியாவில் இல்லை என்றதும் எங்களோட அதிகாரிகள் டெய்லி பேசிஸில் அதை ஃபாலோ அப் பண்ணிட்டு இருக்கிறோம். இது கடந்த வருஷங்களில் செஞ்ச மாதிரி இந்த நீர்த்தேக்கங்களிலிருந்து சப்போஸ் தண்ணீர் வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அது போதுமான முன்னெச்சரிக்கை கொடுத்து இந்த தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது, பாதிப்புகள் வரக்கூடாது, போதுமான முன்னெச்சரிக்கைகள் கொடுத்து அந்த தண்ணீர் வெளியேற்றுறதுக்கான நடவடிக்கைகள் மாவட்ட நிர்வாகம் மூலமாக மேற்கொ மேற்கொள்ளப்படும் என்ற விவரத்தை தெரிவித்துக் கொள் கொள்கிறோம். கண்ணன்கோட்டை தேர்வாய் கண்டிகையை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு ஒன்று அடி அந்த ரிசர்வாயர் ஹைட் இருக்கிறதுல முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு அடி வரைக்கும் இப்போ தண்ணீர் ரீச் ஆகிட்டுள்ளது. அரை டிஎம்சி தான் அதோட கெப்பாசிட்டி. அதில் பாயிண்ட் த்ரீ எயிட் டிஎம்சி தண்ணி தற்போது உள்ளது. அந்த ரிசர்வாயரும் நாங்கள் தொடர்ந்து அந்த ரிசர்வாயர் லெவல்ஸ் கண்காணிக்கிறதுக்காக டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் என்ற முறையில் அது அதுக்காக ஒரு டீமை போட்டு தண்ணீர் வெளியேற்றக்கூடிய அவசியம் இருந்துச்சுன்னா அது பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் இருக்கிறோன்ற விவரம் தெரிவி தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக மூணு ரிவர்ஸ் நம்ம மாவட்டம் மூலமாக மாவட்டத்தில் மூணு ரிவர்ஸ் போகுது. அதில் கொசஸ்தலை ரிவர், கொசஸ்தலையாறு, கூவம் ரிவர், கூவம் ஆறு, அது இல்லாமல் ஆரணி ரிவர், இந்த மூணு ஆறுகள் நம்ம மாவட்டம் மூலமாக போகுது. இந்த இருக்கக்கூடிய இந்த ரிவர்ஸில் இருக்கக்கூடிய அந்த அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய தாழ்